சம்பவமே நடக்கல. இப்ப அதான் இங்க பிரச்சனையே உட்கட்சி பிரச்சனை ஓடிட்டு இருக்குதுல்ல, இது எப்படி போய் பேச முடியும்? என்ன போய் தலைவர் தான் எல்லாத்துக்கும் வந்து விடுவார். இப்ப நம்ம இதை பேசி தீர்மா இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு சொல்லி நம்ம லீகலா இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எல்லாருமே வந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வச்சு இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி ஒரு ஐடியாவும் மக்கள்கிட்ட பேசணும். மக்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயத்த சொல்லணும்ல, என்ன நடக்குதுன்னே தெரியாம தொடர்ந்து நம்ம நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையும் பேசணுமா? எல்லா கட்சியிலும் இருக்கிற பிரச்சனை தான் இது.
பிரச்சனைக்கு தீர்வு என்ன?
பிரச்சனைக்கு தீர்வுனா நம்ம எப்படி சால்வ் பண்ண போறோம், என்ன நடந்திருக்குது, அதை விட்டுவிட்டு நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை வச்சுட்டு நம்ம பேசுறதுமா
நமக்கு பாதிச்சிருக்கோம், பாதிச்சிருந்து வெளியில் வரத்துக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. இங்க இருக்கிற பிரச்சனை அப்புறம் பேசு.
இது ரொம்ப தப்பா போயிருந்தோம். இப்போ இப்ப வந்து நம்ம தரப்புல கம்ப்ளைண்டே போகல. ஃபர்ஸ்ட் அடி நம்ம தான் வாங்குறான். மறியல் பண்றது அவங்க போற போறாங்க, ஜனநாயக முறைப்படி போராட்டத்துக்கு போறாங்க. இவன் போராட்டம் பண்ண முன்னெடுக்கிறப்ப கல் எடுத்து அடிக்கிறான். கல் எடுத்து அடிச்சா மண்டை உடையுது. இதுதான் ஃபர்ஸ்ட் யாருனும். அப்ப கல் எடுத்து உடைய அடிக்கும் போதே அவன் மேல கம்ப்ளைண்ட் போடணுமா போக கூடாதா? அப்புறம் அவன் ஒன்றும் பண்ணலையே. கவர்மெண்ட்
அப்புறம் இந்த அடிபட்டு மருத்துவமனை இருக்காங்களா?
ட்ரீட்மெண்ட் வெளியில வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க,
ஆ பிரதர் சொல்லுங்க பிரதர்.
வெளியே வந்துட்டாங்க.
ஆமா ஆமா பிரதர் சொல்லுங்க.
இப்போ யாரும் கால் ஏதோ
இப்போ அங்கதான் இருக்கோம் பிரதர், பார்த்தோம்.
நான் சொல்லுங்கண்ணா, உட்காருண்ணா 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 உட்காருண்ணா.
இங்க வா, சரி இங்க வா, இங்க உட்காரு வா.
அண்ணா நீங்க உட்காருண்ணா.
சரி இங்க வா. அவைலபிள் சொல்லுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி பே பண்ணிக்கிறேன்.
அண்ணா வாங்கண்ணா.
நான் அதுக்குள்ள எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
சொல்லு சாமி. நான் இங்கே தீவட்டிப்பட்டியில் இருக்கேன். இல்லை வந்துடுறேன்.
நான் வந்ததுலேருந்து ஒரு கட்சி பிரச்சனையே பேசணும், எப்படி ஒரு சமூகத்தை இது பாதிக்கப்பட்ட சொல்லுங்க. இங்கேயே உட்காந்து மூணு நாளாக பேசிட்டு இருந்தா பேச முடியும். என்ன கம்ப்ளைண்ட்? என்ன கம்ப்ளைண்ட் அனுப்பியாச்சு நேற்று. எல்லாம் பேச முடியும். ஆனா வீராசாமி யூ வீராசாமி பேசிக்கலாம், நீங்க வளர்ச்சி.
இங்கே வந்தா தான்
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு வந்து ஒரு ஒரு கட்சி பிரச்சனை கிடையாது இது, புரியுதுங்களா? ஒரு சமூகத்து பிரச்சனை.
ஆமாம்
விடுதலை சிறுத்தை கட்சி மட்டுமே வந்து இந்த பிரச்சனை கையில எடுக்க முடியாது.
சரி
விடுதலை சிறுத்தை கட்சி முதன்மையா இருக்குது.
சரி.
ஆனா இதுல அண்ணா திமுக காரன் பாதிக்கப்பட்டுக்கிறான், இந்த ஊர்ல திமுக காரனுங்கிறான், கம்யூனிஸ்ட் காரங்களுங்கிறாங்க, எல்லாருமே இந்த ஊர்ல இருக்கிறாங்க.
ஆ
அப்ப இந்த கட்சி வந்து ஒரு சம்பவம் தொடர்ந்து சமூகத்தில் நடக்குதுன்னா எல்லாம் சேர்ந்து தான் பண்ணணும். அது திட்டமிடணும், நிர்வாகமும் சேர்ந்து திட்டமிடணும்.
ஓகேங்களா? அது திட்டமிடணும். அப்ப வந்து நம்ம மட்டும் நம்ம ஒரு நம்ம முன்னாடி நின்று போராட்டம் பண்றோம், நமக்கு பேர் வருதுன்னு பண்ண முடியாது. இப்ப அண்ணன் வந்திருக்காரு. இங்க நேத்து நேத்து சொல்றாங்க, உங்கள்கிட்ட சொல்றாங்க, நேத்து வந்தாரு இவரு இவரு சண்முகவேல் வந்தாரு வந்தாரு அனுப்பிவிட்டோம். இதெல்லாமே ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. அப்ப இந்த விஷயத்தை எப்படி எடுக்க முடியும்? ஒரு ஜனநாயக ரீதியா எல்லா கட்சியும் சேர்ந்து இது குரல் கொடுக்கணும். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தான் முக்கிய பங்கு தனித்துவம், அது வேற. ஆனா எல்லா கட்சியிலுமே இந்த பரத்தெருவு தான். இந்த பழைய தெருவுல விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் கிடையாது. அதிமுக கண்ட விஜயனுங்கிறப்ப விஜயனுக்கும் பாதிப்பு இருக்குது. அப்ப விஜயனுக்கும் நம்ம தான் பேசி ஆகணும். அதிமுக வரமாட்டாங்க, திமுக காரங்க வரமாட்டாங்க, அவங்க தேர்தல். இப்ப இவங்கெல்லாம் வருவாங்க தோழர்கள், இடதுசாரிகள். இவங்க கூட சேர்ந்து தான் பேசணும், அது திட்டமிடணும். அப்ப இன்னைக்கு ஒரு நாள்ல எல்லாமே முடியாது. இப்ப நம்ம நிர்வாகிகளை எல்லாத்தையும் வர வச்சு, இப்ப மண்டல செயலர் இருக்கிறாப்ல, இப்ப மாவட்ட செயலர் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வர வச்சு எல்லாம் பேசணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நாங்க கோயிலுக்கு என்ன ஆதங்கம்னா, அவங்க அடிச்சிருந்தா கூட நம்ம ஒரு வாட்டி வாங்கி வாங்கிட்டு வரலாம், நாம இங்க ஒரு அடிச்சிடலாம். போலீஸ்காரங்க உள்ளார பூந்து அடிக்கிறாங்க, காலை உடைக்கிறாங்க, மண்டையை லேடிஸ்ல மண்டையை உடைக்கிறாங்க.
அது அப்படிதான் இருக்கும். கலவரம் மோரூர் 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 கலவரம் எப்படி இருந்துச்சு?
இதெல்லாம் என்ன விதத்துல நியாயம்?
மோரூர் கலவரம் எப்படி இருந்துச்சு? மோரூர் கலவரம் அதே மாதிரி தான் நடந்தது.
இல்ல, வீட்டுல பொம்பளைகளை பூந்து தர தர தரன்னு சாக்கிட்டு பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இதெல்லாம் நம்ம எந்த விதத்துல நம்ம ஏத்துக்கிறது?
அதான் அதெல்லாம் பேசணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் இங்க போய் பொதுமக்கிட்ட பேச முடியாது. கட்சி ரீதியா ஒரு ஒரு கூட்டம் போட்டு இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனை இப்படிலாம் நடந்துச்சுன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க.
ஆம்பளை அடிக்கிற ஆம்பளைங்க தாங்கிக்குவாங்க, பொம்பளைங்களுக்கு சாக்கிட்டு இருந்து வெளியே வர மாட்டேங்குது, அண்ணன் தானே போக மாட்டேங்குது.
அதான் வீராசாமி கட்சி சார்பு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் மாதிரி போட்டு அதை பேசுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்குங்கிறேன். ஒரே நாள் தீர்ந்துட முடியாது இந்த பிரச்சனை, முடியாது.
ஒரு நாள் முடியாதுன்னா இல்ல கூட சொல்றான்
காயம்பட்டவங்கெல்லாம் போட்டோ எடுத்து அவங்க ஸ்டேட்மெண்ட் தனியாக வாங்கி எஸ்சி எஸ்டி கமிஷனுக்கு தேசிய போகிறதுக்கு அனுப்பலாம், புகார் அனுப்பலாம்.
இன்னும் அனுப்பலைங்க, எதுவுமே அந்த ப்ராசஸே பண்ணலைங்கிறல, அதுக்கு தான் வந்துக்கிறான்.
அதுதான் பண்ணுங்க, அந்த ப்ராசஸ் தான் பண்ணுங்க.
கொஞ்சம் இருங்களேன், அவங்கள போனா தானே பேச முடியும்.
இல்லைங்க, அதெல்லாம் பண்றோம்.
கடையை வேற பத்த வச்சுட்டாங்க. எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அது நின்று நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். தடியிலேயே நோங்கன்னு அடிச்சு வேற விரலையும் பாருங்க.
ஹலோ,
மீறி வீட்டுக்கு வந்து கதவை நாலு போலீஸ் சேர்ந்துக்கிட்டு எட்டி எட்டி உதைச்சாங்க கதவை.
கோயில் பிரச்சனை தான்.
என் பேர் கோவிந்தம்மா. எட்டி எட்டி உதைச்சு நாங்க சங்கிலி போட்டு வீட்டுக்குள்ள கதவை இழுத்து சாத்தி கதவை திறக்கவே இல்லை.
வாங்க
நூத்தி எட்டுல அமுச்சு விட்டுமே, என்னடாச்சு? என்ன உன்னை நூத்தி எட்டுல அமுச்சு விட்டோமே, என்னாச்சு?
ஜிஹெச்ல அட்மிட் ஆக வேண்டியதானே?
பெட்டு சேர்லையா?
அவரு அவரு
யார் அடிச்சா? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
உன்னை நூத்தி எட்டுல அமுச்சு விட்டேன் நானு.
இப்ப ஏன் பேசுறீங்க? யார் இருங்க, ஒரு நிமிஷம். யார் யார்
அதுதான்டா கேட்டேன், நூத்தி எட்டுல உன்னை அமுச்சு நானு.
இந்த பக்கம் வாப்பா. யார் அடிச்சா? அதான் கேக்குறேன், கொஞ்சம் இருங்கப்பா. அவன் தானே வந்துக்கிறான், பேச வந்துக்கிறான். நாம ஏன் கேக்குறீங்க? அவரே சொல்லட்டுமே. அவர் வாய மூடு, அவரே சொல்லுவாரு. தெரியாது உங்களுக்கு? நானும் பொறுமையா இருக்கிறேன், உங்களை பேசுறீங்க.
என்ன பண்ண ஏய் இருப்பா. ஆ எல்லாமே இருக்கு.
அண்ணா நீ பேசுறா.
சொல்லு, என்ன
இருடா, என்னடா பேசுறாங்களா? இருடா, நம்மளுக்கு தானே வந்துக்கிறாங்க. ஐப்ப இருடா, ஐப்ப நம்மளுக்கு தானே வந்துக்கிறாங்க. நம்மளுக்கு தான் வந்துக்கிறாங்க, பேசுறோம்.
ஏய் இங்க வா. இல்ல நான் உட்கார்ந்து சொல்லு பண்ணு. ஏய் ஒரு நிமிஷம் இருடா.
உண்டானது வந்து என்ன நடந்துச்சா என்ன இது நடந்துச்சா அது கரெக்டா
ஏய் இருங்க ஒரு நிமிஷம்.
கத்தாதீங்க,
தம்பி பேசுப்பா.
கத்தாதீப்பா, இருப்பா.
நான் வீட்டுல இருந்து
சத்தமா பேசு, சத்தமா பேசுங்க, யாரும் பேசாத நிமிஷம்.
வேலைக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியாது. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம்
நாலஞ்சு பேர் திடு திருன்னு போலீஸுக்காரர் உள்ள ஓடியாந்து ஏதானு கூட கேட்கல.
ம்
அடிச்சு சரட்டை பிடிச்சி மயத்தை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்தாங்க. நான் அப்பயும் கேட்கறேன், என்னங்க சார் என்ன பிடிச்சி இழுத்துட்டு போறீங்க அப்படின்னு. அவங்க பதிலே என்கிட்ட பேசவே இல்லை. அடிச்சு காலுக்கெல்லாம் அடிச்சு கையெல்லாம் அடிச்சு இந்த மாதிரி இழுத்துட்டு போறாங்க தார தாருன்னு.
சரி ஓகே. உங்களுக்கு இந்த சம்பவத்துக்கு சம்மந்தமே கிடையாது.
வேலைக்கு போயிட்டு சோளம் எடுக்கிறதுக்கு போவாங்க.
என்ன வேலைக்கு போனீங்க?
சோலைக்கு போயிட்டு வாங்க சார்.
சோளம் எடுக்கிறதுக்கு சோளம் எடுக்கிறதுக்கு போவாங்க.
அதுதான் என்ன வேலைக்கு போனீங்க? சோழ நேரம் எங்க வீட்டுக்கு தான் வரீங்க.
வீட்டுக்கு போயிட்டுங்க.
இங்க நடக்கிற சம்பவம் பீஸ் கமிட்டி எதுவுமே தெரியாது.
ஆஹா, வீட்டுக்கு போயிட்டுங்க.
வீட்டுக்கு இருந்தவங்கள வீட்டுக்கு இருந்தவங்கள கூப்பிட்டு உங்களை கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க.
நான் அவங்க பாட்டுக்கு வராங்க. ஆ, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் பிடிச்சி அடிச்சு இழுத்துட்டு வந்தாங்க. நான் சரி சார், நான் என்னங்க சார் தப்பு பண்ணேன், என்னங்க சார் இழுத்துட்டு வரீங்கிறேன். ஒரு அஞ்சு பேர் சார்.
ம்
ஆளாளுக்கு ஏது நான் சொல்றதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே, புரியுதுங்க. நீங்க இந்த கலவரத்துல எந்த வீடியோல எதுவும் இல்லை.
இல்லைங்க
சரி, இன்னொரு விஷயம், உங்க பேர் என்ன?
பசுபதி
செங்கல் சூளைக்கு போயிட்டு எனக்கு தான் வந்துக்கிறீங்க. இது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ரெடியானீங்களா?
வேலைக்கு இல்லைங்க சார். நான் தான் அதான் இந்த மாதிரி நடக்க கூட முடியலைங்க சார்.
இல்ல இல்ல,
அவங்களே கொண்டாந்து விட்டாங்க. அந்த அம்மா சேலம் அந்த மா அந்த அம்மா வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அந்த அம்மா வந்து ஆ பார்த்துச்சு சார்.
இந்த அம்மா ஆ
அந்த அம்மா பார்த்தேன். சரி, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க.
நம்ம கம்ப்ளைண்ட் தரலாமா வேண்டாமா? அதுக்கு இருங்க ஒரு நிமிஷம்.
கொடுக்கலாம் சார்.
இல்லைங்க சார், இல்லைங்க சார்,
பண்ணலாம்ல, பண்ணலாம்ல. நீங்க வீட்டுக்கு போங்க. நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வீட்டுக்கு சரி கூட்டு
கம்ப்ளைண்ட் கொடுத்து
வீடு பூந்து அடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஆறு சார் அதிகாரம் இருக்குது.
சரிங்க, இப்ப பேசுங்க. நாங்க கூட்டு போங்க. தலை விட்ட தலை விட்டு நீங்க பேசின வீடியோ போறோம்.
இல்ல இல்லைங்க, வீடு பூந்து அடிக்கிற அளவுக்கு அவனுங்களுக்கு எவன் அதிகாரம்?
தலை விட்டா நீங்க பேசின வீடியோ அனுப்பிடுறாங்க. நீங்க போங்க, வீட்டுக்கு போங்க, கூட்டி போங்க வீட்டுக்கு.
கூட்டு கூட்டு போ. அவர் வரும்.
இப்படி எப்படி கால் பண்ணு அப்படியே சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க.
சார், என் பேர் பசுபதி.
அங்க பார்த்து
என் பேர் பசுபதி. நாங்கள் சோள வேலை செய்கிறேன். சோள வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த கலவரம் வந்துருக்குது. எனக்கு அது தெரியாதுங்க. நான் வீட்டில் இருந்தேன். நாலஞ்சு போலீஸ் எல்லாம் திரு திருன்னு வீட்டுக்கு ஓடியாந்தாங்க. ஏங்க சார் என்ன இழுத்துட்டு போறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க எந்த பதிலும் சொல்ல கிடையாது. வீட்டுல இருந்து என்னை தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து நாலு பேரும் நாலா பக்கம் அடிச்சு இழுத்துட்டு வராங்க. எனக்கு கேட்டது கூட எந்த பதிலும் அவங்க சொல்லலைங்க சார்.
இது அடிச்சது யாருங்க?
அடிச்சது போலீஸ்கார் தான் சார் அடிச்சது.
என்ன அடிச்சாங்க?
அப்புறம் அவ்வளோ நேரம் தட்டி வச்சிருந்தாங்க. நான் அப்பயும் கேட்கறேன், எதுக்கு சார் என்ன ஏங்க சார் அடிக்கிறீங்க அப்படின்னு. அவங்க அதுக்கு எந்த பதிலும் சொல்லலை. அவங்க அவங்க பாட்டுக்கு அடிச்சிட்டு ஆ எலும்புலேயே அடிச்சுட்டாங்க சார்.
காயம் எலும்புலே
சரிங்க, நீங்க என்ன டைமுக்கு வரீங்க? எந்த எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்க?
நாலு நாலரைக்கெல்லாம் வந்துட்டேன் சார்.
நாலரைக்கெல்லாம் நாலரைக்கு வந்தீங்க. எங்க இருந்து எங்க வேலைக்கு போனீங்க?
ராமலாபுரம்.
ராமலாபுரம் சொல்லுங்க. நாலரைக்கு வரீங்க, நேரா வீட்டுக்கு தான் வரீங்க.
ஆ வந்துட்டேங்க. வீட்டுக்கு போயிருங்க. எப்பயுமே அங்கே ரோட்லாம் இருக்க மாட்டேன்.
இங்க இந்த பிரச்சனை நாங்க அப்ப வரலையாங்க?
ஆ இல்லைங்க, வீட்டிலலாம் இருக்க மாட்டேங்க, ரோட்லாம் இருக்க மாட்டேன். எல்லாம் சண்டை நடந்துட்டு இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரி, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
நீங்க ஏதோ கல்லு கில்லு எதுவும் எடுத்துட்டு இல்ல வீட்டுக்கு வந்துட்டீங்க.
ஆ எந்த வீடு வேணாலும் பாருங்க, நான் ஏதோ அங்கே இருக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஆ
வேலை முடிஞ்சோன்னே சரி இந்த சண்டை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். எல்லாம் மேல்காட்டுக்கெல்லாம் துரத்திட்டு ஓடியாந்துக்கிறாங்க. நான் வீட்டில் இருக்கிறவங்களும் என்னை இழுத்துட்டு வந்து அடிக்கிறாங்க.
சரி, இப்போ என்னன்னா இப்ப நம்ம தரப்புல ஒரு வழக்கறிஞர் வந்திருக்காங்க, நம்ம கட்சி சார் வந்துக்கிறோம். இது விஷயமா நீங்க கம்ப்ளைண்ட் தர ரெடியா? புகார் தர போலீஸ் தான் இப்ப காரணங்கிறீங்க. போலீஸ் மேல தான் கம்ப்ளைண்ட் தர போறோம். அது நீங்க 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 சரினா தான் நாங்க ஸ்டெப் எடுப்போம்.
இல்லைங்க சார், கண்டிப்பாக அவங்க தான் அடிச்சாங்க என்ன.
அது தெரியுதுங்க.
அது ஓகே, நீ கம்ப்ளைண்ட் தர ரெடியா?
கம்ப்ளைண்ட் தர முடியுமா உங்களால?
ஆ
நாளைக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு சில பேர் நம்ம சொந்த பந்தமே வந்து எதுக்குடா ரொம்ப போலீஸ் சொல்லி பயமுறுத்தி எல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஆனா நீ நாங்க வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் சப்போர்ட் இருப்போம், கடைசி வரைக்கும் உங்க கூட நாங்க நிற்போம். இதுல நீங்க இந்த நீங்க இன்னும் சொல்ல போனா நீங்க வாழ்ற வரைக்கும் நாங்க கூட நிற்போம். அப்படித்தான் நாங்க இருக்க போறோம். ஆனா நீங்க வந்து துணிச்சலா அந்த விஷயம் செஞ்சா மட்டும் தான் ஒரு உங்க ஊருக்கான ஒரு பாதுகாப்பு வரும். அந்த பெருமாயம்மா அவங்க பையனும் அடிபட்டுருக்கான், அவனும் உனக்கு கம்ப்ளைண்ட் தரல, நீங்களும் அடிபட்டுருக்கீங்க. அவன் வந்து அந்த வன்னீர் மூலியமா கல் எடுத்து அடிபட்டு தயார் போட்டுக்கிறான். அவன் வரைக்கும் கம்ப்ளைண்ட் நம்ம தரப்புல போகல. நீங்களும் போலீஸ் வந்து உங்களை கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க, நீங்களும் எதுவும் கம்ப்ளைண்டே தரல. ஆனா பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணி அடிச்சு ஜெயில இருக்கிறான். அவனுக்கு ஒட்டுமொத்த தீர்வு உங்க ரெண்டு பேர்த்தால மட்டும் தான் முடியும். நீங்க சரி பண்ணீங்கன்னா நாங்க ஸ்டெப் ஸ்டெப் எடுக்கிறோம். உங்களுக்கு தான்.
சரி, அட்மிட் ஆனீங்கல்ல, ஜிஹெச் அட்மிட் ஆனீங்களா? என்ன சொன்னாங்க?
ஆமாங்க, போயிட்டுங்க சார்.
நூத்தி எட்டுல பத்து
அவங்க சேலம் போறீங்களான்னு கேட்டாங்க. சார் இல்லைங்க சார், இது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
நன்றி.
கேட்டதுக்கு இல்லைப்பா எலும்பு இந்த மாதிரி இதாகிக்குது, எந்த ஆஸ்பத்திரியில் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வரணும்
ஆகும்போது இப்போ ஜிஹெச்ல என்ன எதனால அந்த அடிபட்டு என்ன
கேட்டாங்கன்னா, இப்படி இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போனேன். இந்த மாதிரி எல்லாம் ஊரில் சண்டை, இந்த மாதிரி போலீஸ்கார வீட்டில் இருந்தவங்களாம் என்னை இழுத்துட்டு வந்து அடிச்சுட்டாங்க சார் அப்படிதாங்க சார் சொன்னேன்.
அப்படிதான் சொன்னான்.
அதுக்கு அவர் இருந்துக்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அந்த டாக்டர் இருந்துக்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அவங்கெல்லாம் அடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னாரு.
டாக்டர் சொன்னாங்க. டாக்டர் பேர் தெரியுமா?
ஆ அதெல்லாம்
இல்ல இல்ல எந்த ஹாஸ்பிட்டல்? ஓமலூரா?
வாங்க சிகிச்சை நான் அவ்வளோதான் விடுவேன்.
அந்த அம்மாவை என்னம்மா பண்ணாங்க? போலீஸ் உங்களுமா? போலீஸ்
சார் ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க சார். வரோம் போறோம் எல்லாம் அடிக்கிறோம்.
எடுறாத ஃபுல்லா.
ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க.
பைப்புங்க இவ்வளவு
பைப்பு ரீப்புள் மாதிரி வச்சுக்கிறாங்க. ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க.
பைப்பு தட்டி இல்ல.
ஆளாளுக்கு சத்தம் போடாங்க பேசும்.
போய் வேற ஆளுங்களை கூட்டிட்டு வரதுக்கு போனா கூட, ஒரு ஆள் சண்டை பண்ணிட்டு அந்த ஆளுங்களை கூட்டிட்டு வரதுக்கு போனா கூட மண்டை மேல அடிக்கிறாங்க.
உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லையா?
ஏதுன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி, நீ கம்ப்ளைண்ட் கூட போலீஸ் மிரட்டுச்சுன்னா பயப்படாத. போலீஸ் மிரட்டுச்சுன்னா யாருக்காவது போன் பண்ணு. போலீஸ் உடனே ஸ்பாட்லயே போன் பண்ணி பேசு.
சரி ஓகே, நீங்க ரெஸ்ட் எடுங்க. ஒரு நாள் டைம் உங்க நம்பர் யார்கிட்ட பேசுறது பெருமுதல நம்பர் வாங்கிக்க.
உங்க வீட்டு நம்பர்.
இந்த அம்மா பேசு, எல்லாத்தையும் ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் எங்க வாங்குறான்னா, இந்த தீவு காடையம்பட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குதா தீவட்டிப்பட்டி, அங்க போறப்போ அவன் முன்னாடியே நின்று அவன் ஸ்டேட்மெண்ட் எழுதிட்டு போயிட்டான். அட்மிட் ஆகி ஸ்டேட்மெண்ட் வாங்கல.
ஆ
ஏழு தையல் போட்டுட்டு சரி பண்ணி போப்பான்னு அனுப்பி விட்டான்.
ம்
அவன் தான் ஃபர்ஸ்ட் இதுல வந்து கம்ப்ளைண்ட் அடிப்பட்டு தான் வந்தான்.
அடிபட்டவன் கம்ப்ளைண்ட். ஆ சரி.
இப்போ என்னென்ன எஃப்ஐஆர் இங்க போயிருக்குன்னா, ஆக்சுவலா என்னென்ன எஃப்ஐஆர் நடந்துக்குதுன்னா, இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஒரு கிரைம் நம்பர். அந்த கிரைம் நம்பர் வந்து விஓ கொடுத்தது.
யூனிவர்ஸா ம்
விஓவில் போத் பேர், both community arrested, both community arrested.
arrest. ரெண்டு தரப்புக்கு விஓ தான் கம்ப்ளைண்ட்.
ஆமா, விஓ காமன் கம்ப்ளைண்ட் இல்ல, காமன் வந்து இந்த இடத்துல கலவரம் நடந்துச்சு, பீஸ் கமிட்டி காமன் கம்ப்ளைண்ட்.
காமன் கம்ப்ளைண்ட் விஓ. ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது கம்ப்ளைண்ட் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கிரைம் நம்பர் தீவட்டிப்பட்டி பிஎஸ் கம்ப்ளைண்ட்.
ஆ
பாத்தீங்களா, அந்த தீ வச்சாங்கல்ல, அந்த ஓனரோட ஓனர் கம்ப்ளைண்ட்.
ஆ ஆ ஓனர் கம்ப்ளைண்ட்.
அதில் வந்து பாதிக்கப்பட்டவங்கன்னா எஸ்சி பர்சன்ஸ் மட்டும் தான். தீ வச்சது இவங்க தான் சொல்லி பர்டிகுலர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம் ம்
அது மூணாவது complaint S C persons particular persons complaint.
அதாவது தீ வச்சது வந்து
அது லிஸ்ட்ல நான் தரேன்.
ரியல் எஸ்டேட்.
இவங்க வந்து மூணாவது வந்து என்னன்னா ஈசிக்கா மறியல் பண்ணிருக்குது.
ம்
அதில் ஒரு வழக்கு இன்னைக்கு இப்போ காஜாமின்னு சொல்லிட்டு போய்க்கிறேன். அது ஒரு வழக்கு, மூணு வழக்கு ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
ஆனால் ஃபர்ஸ்ட்டுக்கான பேசிக்கு இந்த பையன் அடி மண்டை அடிப்பட்டவன் தான், இன்ன வரைக்கும் கம்ப்ளைண்ட் தரல.
மண்டை அடிபட்டது. ஆ ஆ
அந்த அம்மா அந்த அம்மாவோட தான் இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுதான் இன்னைக்கு நம்ம எல்லாமே இது பேசணும் தான் உங்களை கூட்டி வந்தது. அதுக்குள்ளே இவங்க எல்லாம் கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால அப்படியே நிற்குது. இப்போ என்ன பண்ணலாங்கிறது தான் நம்மளோட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, நம்ம நானே கம்ப்ளைண்ட் தரேங்க, பையன் கூட வேணாம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அது அக்செப்டட்லான்னு பாருங்க. தலைவர்கிட்ட கூட கூப்பிட்டு பேசிக்கலாம்.
கம்ப்ளைண்ட் கொடுங்க, காயமான கொடுக்கலாம்.
அம்மாவே கொடுக்கலாமா?
அம்மா இப்படி கொடுக்கலாம், அம்மா கொடுக்கலாம்.
ம்,
இன்ஜூர்டு இன்ஜூர்டு இருக்கிறாரு, கா காயமா அவரே வச்சு
இங்கூட கூட தான் இருக்காப்ல ஹாஸ்பிட்டல்.
அட்மிஷன் போடுங்க.
அது அவங்க பயந்துக்கிறாங்க, அதுதான் பிரச்சனை.
ஏன்
ஏமா ஜிஹெச்ல போறது நீ?
ரொம்ப பயந்துக்கிறாங்க சார்.
எப்படியா இருந்தாலும் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமா பையனை விசாரிச்சு வாக்குமூலம் வாங்குவாங்க.
நல்லா இடம் எல்லாத்தையும்
பையன் வந்துருவான்.
பையனை விசாரிச்சு வாக்குமூலம் ஸ்டேட்மெண்ட் யார் வேணா கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
பேசுறப்ப எடு, இவங்க பேசுற பக்கம் எடு, இப்படியே ஒரு பக்கமா எடுத்தீங்க.
பாதி
ஒரு மூணு நாளா நாங்க வெளியே போகல, உள்ளேயும் வரல,
ஆனா அவங்களோட ஸ்டேட்மெண்ட் வாங்கி ஆகணும்ல.
நாங்களாம் இருக்கிறோமா, என்னமா ஆயிர போகுது,
வெளியில வெளியிலயே போகல. நாங்க எப்படி கம்ப்ளைண்ட்
என்ன வெளியில வரலன்னா என்ன நடக்குது சொல்றேன்.
நாங்களாம் இருக்கிறோம், இவங்க இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறோம், என்ன ஆயிர போகுது?
இன்னைக்குதான் சார் நீங்களாம் தெரியும்.
அதாம்மா என்ன நடந்துச்சு சொல்றேன் கேளுங்க சார்.
அவங்க இருக்கிறாங்க, அவங்க பாதிக்கப்பட்டவங்க அந்த பதட்டம் இருக்கும்.
ம்
நாம வரதுனால கொஞ்சம் இதா இருக்கும்.
ஏங்க போலீஸ் கிட்ட நாங்க கொஞ்சம் அடியா வாங்கினோம், கொஞ்சம் அடியா வாங்கினோம்.
இன்னும் சொல்ல போனா நம்ம வந்து போனதுக்கு அப்புறம் இன்னும் நெருக்கடி எங்களுக்கு அதிகமா இருக்கும்.
நாங்க வெளியே வந்து நிம்மதியா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வெளியே எங்களை விட்டாங்களா? வீதி வீதி
இன்னும் பாதிப்பு அதிகமா இருக்கும்.
சார்
வீதி வீதிக்கு எங்களை அடிச்சாங்க.
வந்து போனதுக்கு அப்புறம் இன்னொரு எஃப்ஐஆர் கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்ன நடக்குதுன்னா என்ன நடக்குதுன்னா அந்த கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுன்னு பாக்குறாங்க.
ம்
இந்த பையன் கம்ப்ளைண்ட் தரக்கூடாதுன்னு பாக்குறாங்க.
ம்
போலீஸ் தரப்பையும் அதை எதிர்பார்க்கறாங்க. ஸோ விஷயத்தை வந்து மாடி இப்படியே போயிட்டே இருக்குது. சும்மா பிரச்சனை மாதிரியே கொண்டு போயிட்டு அப்படியே போயிட்டு இருக்குது தவிர லீகலான சொல்யூஷனுக்கு இன்ன வரைக்கும் வரல.
சரி, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க. இப்போ இவங்க எல்லாருமே லாயரு, நம்ம கட்சி லாயருங்க.
நீங்க ஒன்றும் புகார் கொடுக்கலாமா? அம்மா, நீங்க புகார் கொடுக்கலாம். அப்படி புகார் கொடுத்து போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சீங்களாக்கா எஸ்சி எஸ்டி ஸ்பெஷல் கோர்ட்டில் வந்து டைரெக்டாகவே என்ன பண்ணலாம், உங்க பையனை கூப்பிட்டு போயிட்டு நேரடியாக மனு தாக்கல் பண்ணலாம் அவன் போலீஸ் எதிராக. அதுக்கு நீங்கள் தயாரா?
இல்லை இல்லை, அவங்க இன்னும் தெரியல, அவங்க டிஸ்கஸ் பண்ண தம்பி இருக்காங்க, அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
சரிங்களா? அதுக்கும் சட்டத்தில் வந்து இடம் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து என்ன பண்ணலாம், எந்தெந்த போலீஸ் வந்து அடித்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் அடையாளம் சொல்லி நீங்கள் என்ன பண்ணலாம், நேரடியாகவே தாக்கல் பண்ணலாம். நீங்கள் போலீஸுக்கு வந்து வாக்குமூலம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நேரடியாக உங்கள் புகாரை வந்து என்ன பண்ணலாம், இந்த போலீஸ் ஏஜென்சா வந்து இது வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு பண்ணலாம்.
அதான் காக்கா கணக்கு சொல்கிறேன். இப்போ அடிபட்டவங்களாம் அவங்களாம் அவங்கள வர வச்சு நம்ம வந்து ஒரு புகாராக கொடுக்கலாம்ல. இவன் வந்து கல் எறிஞ்சது
அது நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன சொல்றேன், நான் சொல்றது என்னன்னாக்கா, இந்த பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் விட்னஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி பண்ணி ஆணையத்துக்கும் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கும் ஒரு பெட்டிஷன் வந்து கலெக்டர், எஸ்பி, டிஎஸ்பி, நாலு பேட்டி
வீடியோ ரெக்கார்ட் தீவட்டிப்பட்டி இன்ஸ்பெக்டர்
எஸ்பி எல்லாம் எஸ்பி தான் பண்ண சார்ஜ்.
ஓமல டிஜே தாங்க அடிச்சது. இல்ல இல்ல இன்ஸ்பெக்டர் போகணும், தீவட்டிப்பட்டி இன்ஸ்பெக்டர் போகணும். ஓமல டிஎஸ்பி தான் கால் அடிச்சு உடைச்சது.
அவங்க மேல பண்ண முடியாது.
ஏய் கொஞ்சம் லாங்ல இருந்து பின்னாடி போயிடுறா. வீராசன் பின்னாடி போ.
கொஞ்சம் அப்படியே
வாடா தம்பி,
நைட்டி போட்டுட்டு இருக்கேன், உன்னை நான் நோட் பண்ணிக்கிட்டேன்.
ஸ்டேட்டுக்கு ஏதோ ஒன்று போடு.
நீ எப்படி
இப்படி வந்து எடுறா. இல்லம்மா இப்ப சொல்லுங்க.
சார்ஜ் வந்து எஸ்பியும் டிஎஸ்பியும் தான். இவங்களாம் வந்து அடிச்சுக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன்.
அவங்க மேல அவங்க கிட்ட மனு கொடுத்தா அவங்க
மனு கொடுக்கறது இல்ல, அவங்கள வந்து அக்யூஸா கொண்டு வரணும்னு சொல்றோம். நம்ம
கொண்டு வந்து யார்ட்ட பெட்டிஷன் கொடுக்க முடியும்?
பாருங்க சார், இருங்க. இப்ப என்னன்னா கலவரம் வந்து பீஸ் கமிட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து மறியலுக்கு வராங்க சார். மறியல் இல்ல, போராட்டம் பண்றாங்க. ஏதோ ஒரு போராட்டம், எங்களுக்கும் கோயில் அனுமதி வேணும்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. இவங்க போராட்டம் பண்ண வரப்பே அவங்க கல் எடுத்துருக்காங்க. இங்கிருந்து எந்த அக்ரன்சியும் நடக்கல. கல் எடுத்துங்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சோம் தான் ஊர் பக்கம் மறியலுக்கு தான் போகணும். மறியலோ ஏதோ போராட்டத்துக்கு போறாங்க, அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த பீஸ் கமிட்டி நாங்கள் யாரும் பதிவும் படிக்கிறேன். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, கல் எடுத்து அடிச்சாங்க அந்த பையன் பாதிச்சால. அந்த பையன் வந்து ஃபர்ஸ்ட் அட்மிட் ஆகி அப்படியே போலீஸ் ஸ்டாப் பண்ணினாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஊர் பெரிய ஊராக உங்க வர வர போலீஸ் என்ன பண்றாங்க, இங்க நுழைய. அப்ப என்ன பண்றாங்க, யாரோ ஒருத்தர் தீ வைக்கிறாங்க. எக்ஸ்ஆர்ஒய் எந்த சமூகம்னு யாருக்குமே தெரியாது. ஆனா தீ வச்சவன் இவங்க தான் சொல்லி போலீஸ் வந்து நம்ம தான் அவங்கள்ட்ட வாலண்டியர் கம்ப்ளைண்ட் வாங்கி பண்ணியிருக்காங்க.
அந்த கடை கூட எங்க மருமகன் கடை தான். நாங்க கஷ்டப்பட்டு நாலு லட்ச ரூபா கடை வாங்கி அந்த கடை வச்சோம். அந்த மேல சலூன் கடை, அது எங்க மருமகன் கடை தான். நாங்களே தீ எங்க ஆளுங்களே வைப்போம்.
ஒரு பேட்டி கொடுத்தாரு ஒருத்தர்.
அவர் அவர் சலூன் கடைக்காரர்
பேட்டி கொடுத்தாருல, அப்பதான் ஆரம்பிச்சோம் எரிச்சிட்டாங்கன்னு சொல்லி நான் பேட்டி பார்த்தேன்.
இல்ல இல்ல நீங்க இப்பதான் உங்க கடன் எதுவுமே சொல்லவே இல்லை.
பேட்டி பார்த்தேன்.
இன்னைக்கு தான்
பேட்டி பார்த்தேன் பேட்டி பார்த்தேன் பேட்டி பார்த்தேன்.
யூடியூப்ல கூட ஒரு ஒரு வீடியோ
கடை வந்து அந்த பையன் சொல்றாங்க.
யூடியூப்ல பார்த்தேன்.
எங்க மருமகன் கடை மூணு நாளா நான் அதை தான் நியூஸ்ல எல்லாமே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க சொல்லுங்க, எங்க கடைக்கு நாங்களே தீ வைப்போம்
அதான் நான் அப்படிதான் சார் சொல்லியிருக்கேன். எங்க கடைக்கு நாங்க எப்படி தீ வைப்போம்? நாங்க கஷ்டப்பட்டு லோன் வாங்கி இப்பதான் நாங்க கொஞ்சம் முன்னேறி வரலாம்னு தான்.
சொன்னாரு.
இதுக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டாருங்க, ஜெபர்சன் ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேக்குறாங்க.
பிளான் பண்ணி தான் இவங்களே எங்க மேல போட்டுட்டாங்க.
அதுக்கு வந்து எஸ்பி வந்து பதில் சொல்லல.
எங்க ஆளுங்க நாங்க எங்க கடைக்கு நாங்க வைப்போமா?
இந்த விஷயம்
எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க அப்படியே போய் நினைச்சாவே என் குழந்தைங்களை வச்சு நாங்க கஷ்டப்பட்டு அந்த கடையை நாங்க இது பண்ணோம்.
அந்த கடை ஓனர் வந்து எப்படி கம்ப்ளைண்ட்
பொதுவா பில்டிங் வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க அவங்க.
வீடியோ வச்சிருப்பாங்க.
இல்ல இல்ல
அந்த தரப்புல அவங்க கொடுக்க வச்சுக்கிறாங்க.
இல்ல இல்ல பில்டிங் ஓனர் கொடுத்துருக்கோம்.
அதுல கடை அவங்களும் வச்சுக்கிறாங்க.
வாடகை எடுத்து ஓனர் கொடுத்துருப்பாங்க. கட்டட ஓனர் கொடுத்துருப்பாங்க. பில்டிங் ஓனர் கடை இல்ல.
அந்த பில்டிங்ல வந்து இவங்க மருமக கடை வச்சிருக்காங்க.
ஓ, இவங்க சலூன் கடை இவங்க வச்சுக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாப்ல, எங்க கடைக்கு நாங்களே தீ வைக்க மாட்டோம், தீ வைக்க முடியாது நம்மளால, நம்ம கடைக்கு நாங்க தீ வைக்கணுமா? எப்படி வைப்பாங்க? இந்த பகுதியில் இந்த அம்மா இருக்குது, எப்படி வைப்பாங்க?
உங்களுக்கு எவ்வளவு எல்லா எவிடன்ஸும் காட்டுறோம். நாங்க வீட்டு பத்திரத்தை நாலு லட்ச ரூபாய்க்கு வச்சு நாங்க அந்த கடையை ஓப்பன் பண்ணோம். இப்ப நாங்க எப்படி நாங்க வச்சு நாங்க என்ன வச்சு பொழைக்கிறது?
திரும்ப ஆயிரத்துல வந்துடுறோம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் புகார் பண்ணணும். பண்ணலாமா? அடுத்த கட்ட நடவடிக்கை
போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து உங்க பையனும் இந்த காலில் உடஞ்சிருக்காப்புல போலீஸ், இவங்க ரெண்டு பேரும் ஸ்டெப் எடுத்தா மட்டும்தான் இதுக்கு தீர்க்கமான முடிவு. இல்ல நம்ம ஆர்ப்பாட்டம் போராட்டம் வந்து கட்சி சார்பில் நம்மளும் பண்ணுவோம், அது கலந்துக்குவோம், அது ஆர்ப்பாட்டம் வந்து ஒரு தலைவாக. ஆனா சட்ட ரீதியான சட்ட ரீதியான பிரச்சனைக்கு வந்து உங்க பையன் தரப்புல கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் தீர்வு. அது மட்டும்தான் உங்களுக்கு நிவாரணமும், அதுக்கு போலீஸே பாதுகாப்பு கொடுக்கும். இதுதான் கடைக்கான உன்னா நிவாரணம் வாங்கிக்கலாம், அது ஒரு பிரச்சனை கிடையாது.
நிவாரணம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும்.
இந்த இதுதான் இது வந்து இதுதான் நடக்கும்.
அது நீங்க வரணுமா?
நீங்க வந்து பயந்துகிட்டே பாருங்க. இப்ப நான் இப்ப சொல்லிட்டு பாருங்க, நான் மாற மாட்டேன். என் பேர் வசந்த், உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் நம்ம வக்கீல் சசிகுமார், இவங்க கனகராஜ், அவர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் என்ன இவங்க இருக்காங்க. அண்ணன் சுடர்வழி பிரகாஷ் இருக்காங்க, புதுசாக இருக்காங்க. இவங்க எல்லாமே நம்ம கட்சிக்காரங்க எல்லாருமே. தெய்வானி நம்ம கட்சியோட மாவட்ட செயலாளர், இன்னைக்கு நம்ம கட்சியோட மாவட்ட செயலாளர் அவங்க, சரிங்களா? அவங்களும் ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு எது சரிங்கிறது மட்டும் சரி, நாம யாரையும் வந்து சொல்ல முடியாது, நீங்க தான் முடிவெடுக்கணும். ஆனா உண்மையான விஷயம் வந்து சட்ட ரீதியானதுக்கு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் தான் தீர்வு. அதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. போலீஸ் ஆகட்டும் யாராகட்டும் சட்டத்துல எல்லாத்துக்குமே பாதுகாப்பு இருக்குது. இன்னைக்கு வந்து உங்களெல்லாம் பயந்துக்கிட்டு உங்களை ரோட்ல போறாங்களா அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு நாங்க துணையா இருக்கோம்.
எல்லாம் நூறு வருஷத்துக்கு வாழ போறோம். அப்படிதான் கொண்டா கொண்ட எங்களால மக்கள் நல்லா இருக்கணும்.
அவ்வளவுதான் விடுமா, இதுல போய் என்ன விடுமா?
ஆமா.
நீங்க துணி நில்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க.
ஆ நீங்க துணி நில்லுங்க.
அவன்
அம்மா தைரியமா இதை வச்சா
இன்னைக்கு விட்டுலாங்க, இன்னைக்கு விட்டுலாம். இந்த ஸ்டேட்மெண்ட் போதும்.
ஆ ஆ
நம்ம கம்ப்ளைண்ட் இருக்கலாம், நம்ம காமன் கம்ப்ளைண்ட் இருக்கலாங்க, நம்ம கட்சி சார்பில் கம்ப்ளைண்ட் இருக்கலாங்க, நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். ஒரு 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 ஸ்ட்ராங் பண்ணாதான் இதாகும்.
ம் ம் ஆமா.
நம்ம தனியா பண்ணிக்கலாங்கிறத வேற வழி கிடையாது. நமக்கு தெரிஞ்சு போச்சு, அவன் பேர் தெரிஞ்சு போச்சுங்க.
இது அடிபட்டு கா கால் உடஞ்சிக்கிறான் கால்.
அது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ஒரு பருப்பு என்ன?
பேனா மட்டும் கூட நான் எழுதிக்கிறேன்.
இது ரெண்டு பாக்கெட் எண்ணெய் இது கீழே வச்சுக்கோங்க. ஒரு ஒரு சிப்பத்தில் இருக்கு, ஒரு கீழே போடு. சிப்பது ஒன்று ஒரு பருப்பு இருக்கு. இல்லை இல்லை கீழே வைங்க. இந்த இந்த இடத்துல ஒரு நாலஞ்சு பேர் குரூப்பாக இருக்காங்க. நாலஞ்சு பேர் குரூப்பாக இருக்காங்க.
எல்லாரும் ஒரு இடத்துல வர வச்சு
இதை வர வைக்க நம்ம பேசிடலாம்.
பருப்பு எடுங்க அப்படியே.
நான் சொல்லிடுறேன் என்னென்ன நடந்துச்சு. பருப்பு ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. ஆ பருப்பு எடுத்தாங்க. அதில் பதி அதில் வந்து பதிமூணு மட்டும் எடுங்க. பதிமூணு கிலோ எடுங்க. தர பதிமூணு பாக்கெட்டு. இதெல்லாம் அதிலே வச்சிருங்க. ஏய் அப்படியே போ செல்வராஜ், அப்படி போய் பிடிக்கும்.
சொல்லு சொல்லு.
பின்னாடி போப்பா, பின்னாடி போயிருங்கப்பா, பின்னாடி போயிட்டு
எப்படி வா, முன்னாடி வா.
முன்னாடி போடா.
சொல்றேன்.
முன்னாடி போங்க. அந்த இடத்துல நின்னா உனக்கு தெரியும்.
ஒவ்வொருத்தரும் லைன் நின்னு பார்க்கலாம். பிரகாஷ் அண்ணங்க இந்த வேணாம், அந்த சீட்டு எங்க? அங்க அந்த சேர்மனோட ஒய்ஃப் அங்க. நம்ம இப்படி வாங்க, எல்லாரும் வாங்க.
ரேவதி வாமா.
சேட்டு வா, சேட்டு.
எல்லாம் நகர்ந்துருங்க.
அப்படியே லைனா வாங்க, லைனா வாங்க.
கொஞ்சம் கேப் விடுங்க.
ஏமா வாங்குறவங்க லைனா நில்லுங்க, இப்படி நில்லுங்க நேரா.
சொல்ல சொல்ல எழுதிருமாமா. மணி அப்சா.
முன்னாடி வாதானா?
மணி அப்சா.
அங்கிருந்து இருக்கு.
மணி மணி அப்சா.
மணி
மணி அப்சாயா.
அப்படி இந்த அந்த
அக்கா, ஒரு ரெண்டு நிமிஷம் ரிமாண்ட் ஆனது கொடுத்துட்டு அடுத்து
ரிமாண்ட் வாங்க ஆவணம்.
ரெண்டாவது வந்து ரமேஷ் ஆராய். லைன்ல வர சொல்லு.
கொஞ்சம் எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க.
யாரா லைன்ல வாங்க.
அண்ணா கொஞ்சம்
ஏமா லைன்ல இல்லம்மா, லைன்ல.
அடுத்தது
அடுத்தது
மூணு
அடுத்தது தூக்கி அப்படியே தூக்கி.
பையன்
பேரு ராக்கி பழனியம்மாள்.
ராக்கி பழனியம்மா.
விடு, இந்த பக்கம் விடு. தூக்கி வச்சுருங்க. இந்தானே வாமா, இந்தானே போமா, அப்படியே போமா.
அஜய் தீபாஞ்சி.
யார் வாங்க? அப்பா போமா.
பையன் பேர் யுவராஜ் மாரிப்பன்.
யுவராஜ்.
இத படி அரிசி பிடிங்கப்பா.
ஏய் ரா, ஏய் ரா, ஒரு நிமிஷம். மேகலாக்கா இருங்க.
லைனா தான் லைனா தான் வராங்க, விடு வாங்கிக்கலாம்.
லைனா லைனா
அதை மட்டும் அப்புறம்
அடுத்தது யாரு?
மாரியாத்தா தீபன் ராஜ்.
நானும்
தீபன் ராஜ்.
இதான் மெயினா எடுக்கணும்.
மாரியப்பன் தீபக் ராஜ். நீங்களம்மா? அடுத்தது யாரு? பேர் என்னம்மா?
சந்தோஷ் வீரம்மா.
போடா ஜெயிச்சலாங்க.
ஏய் இருடா.
சரி, கொடுத்துங்க, விடுங்க, போயிட்டோம்.
ஏய்
அவ்வளவுதான், அதுக்கு மேல
கால் அடிபட்ட தம்பி யாரு?
இது மணிகண்டன் கொடுங்க.
அக்கா
மணிகண்டன் மேகலா.
மேகலா.
மணிகண்டன் மேகலா. மணி அரிசி தூக்கிட்டு போடா.
நீ வாங்க. கால் உடைஞ்சுக்கிட்டானா?
கால்
வீரபத்ரா பச்சியப்பன்.
அதுதான் அப்புறங்கிறாங்களே இரு.
கால் ஒடிஞ்சுதா? கால் ஒடிஞ்சுதா கோய்க்கு.
கார்த்தி பசுபதி கார்த்தி
வாமா வந்து வாங்கிக்கோ.
கார்த்தி
விடு விடு விடு, வாங்கிக்கோ.
பசுபதி
மூக்காய் மாமன் அண்ணாமலைக்கு அவங்கள கூப்பிட்டு கையிலே கொடுக்கலாம்.
வந்து வாங்க.
அப்ப நீங்க வாங்க.
கூப்பிடு வந்தாடா.
உங்க பேருமா?
பஞ்சு.
எங்கடி எங்கறா?
சீட்டு
அண்ணாமலை.
அண்ணாமலை வள்ளி. அண்ணாமலை வள்ளி.
அரிசி தீர்ந்தே போச்சு.
நம்ம மண்டை உடைஞ்சது பாரு.
நம்ம பையன் அருளா?
மூவலி காட்டலையா?
அவர் யாரு கொடுக்கணும்?
கச்சவர எழுபது.